Welcome to Mansoru channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் Recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு தான். இது வந்து குழந்தைங்க ப்ரெக்னென்ஸ் லேடிஸில் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தருவாங்க. இது வந்து எங்களுடைய பாப்பாவுக்கு கொடுத்ததுனால இதை வந்து நான் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால இது இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் வந்து என்னென்ன பொருள் ஆட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பேக்கிங்லேயே வந்து டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து தனியாக ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு இந்த சத்து மாவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகரும் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம ஸ்நாக்ஸாக செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த சுகர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி என்ன எடுக்கிறேன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னாங்கன்னா பனம் வெல்லம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்மளோட வெல்லம் நார்மல் வெல்லம் இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் தேவையான அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். உப்பு எதுக்காகனா நம்மளோட சுகரை வந்து நல்லா பேலன்ஸ்டாக கொடுக்கும். நம்ம இனிப்பு செய்யும் போது அதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறது வந்து நம்மளுக்கு வந்து இனிப்பு வந்து நல்லா அதிகமாக சுவையை கொடுக்கும். இப்போ இது கூடவே ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சமாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆட் பண்ணது எல்லாமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கட்டியாக இல்லாமல் தி தண்ணியாக இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக ஒரு ஸ்பூன் வச்சு கரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்காது, நல்லா சூப்பராக இது மாதிரி கரைஞ்சி வந்துடும். நான் வந்து இதில் வந்து எந்த சோடா மாவு அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா குழந்தைங்களுக்கு தர்றதுனால நான் வந்து அப்படியே தான் வந்து இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து சின்னதாக இந்த மாதிரி மினி இட்லியோட தட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இல்லை நீங்கன்னா நார்மல் உங்களுடைய இட்லி தட்டு பாத்திரம் இருந்தாலுமே நீங்கள் அவங்கள கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு அதை ஊற்றிட்டு கட் பண்ணி கொடுக்கலாம் அவங்களுக்கு. நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து தட்டில் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு இப்போ மாவை நல்லா கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சின்ன சின்ன இட்லியாக வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். இதில் வேணும்னா நீங்கள் நட்ஸ் பவுட்ரு கூட ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், பெரியவங்களுக்கு பண்ணுறதா இருந்தால் கூட. இது மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்மளுடைய இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம வச்சிடலாம். இட்லி பாத்திரம் வந்து நல்லா தண்ணி இது மாதிரி சூடானதுக்கப்புறமா வந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஊற்றி வைக்கணும். இது மாதிரி உள்ளே வச்சுட்டு இப்போ இதை நான் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இட்லி வேகிற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு எடுக்காமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம வேக விட்டாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும் நமக்கு. வாங்க இப்போ பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்ட்டு. பார்த்தீங்களா எப்படி நல்லா வந்து நம்மளுக்கு இட்லி வந்து சூப்பராக வந்திருக்கு. இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த சோடா மாவு வந்து எதுவும் ஆட் பண்ணாதனால இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்திருக்கு. இது தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ஸ்வீட் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. நார்மலாக கொடுக்காம இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். Thank you.